ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா பகுதியில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிக்கு பதிலாக நோயாளியின் தந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்களின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்போம். ரமேஷ்குமார், வணக்கம். இப்ப இந்த விவகாரம் தொடர்பா மருத்துவமனை தரப்புல என்ன சொல்லப்படுது? மேலும் இந்த நோயாளியுடைய தந்தையினுடைய உடல்நிலை எவ்வாறாக இருக்கிறது? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சமீபத்தில் ராஜஸ்தான் மாநிலம் கோட்டாவை சேர்ந்த மணிஷ் என்ற இளைஞருக்கு விபத்து ஒன்றில் காரணமாக காலில் அடிபட்டு அவர் கோட்டாவில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருடைய இடது காலில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என அறிவுறுத்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த சனிக்கிழமை அன்று அவருக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கு நாள் குறிக்கப்பட்டிருந்தது. மணிஷுக்கு துணைக்கு யாரும் இல்லாததால் அவருடைய தந்தை அறுபது வயதாகும் ஜெகதீஷ் என்பவரை அவர் மருத்துவமனைக்கு ஆபரேஷன் நடக்கின்ற நாள் என்று அவர் துணைக்கு அழைத்திருக்கிறார். மணிஷுடைய தந்தை ஜெகதீஷுக்கு ஏற்கனவே முடக்கு
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
வாதத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவரால் சரியாக பேச முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் நடைபெறுகின்ற நாள் அன்று ஆபரேஷன் தியேட்டருக்கு உள்ளே மணிஷ் அழைத்து செல்லப்பட்டார். ஆபரேஷன் தியேட்டருக்கு வெளியே அவருடைய தந்தை ஜெகதீஷை காத்திருக்குமாறு கூறிவிட்டு மணிஷ் உள்ளே சென்றிருக்கிறார். அப்போது திடீரென வாஸ்குலர் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த சில மருத்துவ பணியாளர்கள் ஜெகதீஷ் என யாரோ ஒருவருடைய பெயரை அழைத்த போது மணிஷுடைய தந்தை ஜெகதீஷ் தன்னுடைய கையை உயர்த்தி இருக்கிறார். உடனே அவர் அவர் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நோயாளி என்று நினைத்த மருத்துவ பணியாளர்கள் அவரை வேறு ஒரு ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு சென்று அங்கு அவருடைய இடது கையில் ஆஹ் சில அறுவை சிகிச்சைகளை அவர்கள் மேற்கொண்டிருந்தனர். அவருடைய இடது கையை சர்ஜரி பிளேடு கொண்டு அறுத்து அதில் சில சர்ஜரியை அவர்கள் மேற்கொண்டிருந்த போது திடீரென உள்ளே வந்த மற்றொரு மருத்துவர் மருத்துவ பணியாளர்கள் தவறு இழைத்து விட்டதாகவும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இவருக்கல்ல வேறு ஒரு நபருக்கு என்று தெரிவித்ததை தொடர்ந்து அந்த ஆபரேஷன் பாதியிலேயே நிறுத்தப்பட்டு பின்னர் அவருடைய கையில் தையல் போடப்பட்டது. அவருடைய கையில் தற்போது சுமார் ஆறு தையல் போடப்பட்டிருக்கிறது. இது குறித்து அவர் சம்பந்தப்பட்ட மணிஷ் புகார் தெரிவித்திருக்கிறார். இதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், தவறிழைத்த மருத்துவ பணியாளர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தன்னுடைய கவலைகளை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்து பரவலாக விமர்சனத்தை பெற்றிருக்கும் நிலையில் இது தொடர்பாக அந்த மருத்துவமனையினுடைய முதல்வர் மீனா சக்சேனா விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. மூன்று நாட்களில் இது குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜெகதீஷ் என யாரோ ஒருவரை மருத்துவ பணியாளர்கள் அழைக்க மணிஷின் தந்தை ஜெகதீஷ் தன்னுடைய கையை உயர்த்த இவரால் சரியாக பேச முடியாததால் அவரால் எதையும் சரியாக விளக்க முடியவில்லை. எனவே இவர்தான் அந்த அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய பணியாளர் என தவறுதலாக நினைத்து அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அந்த பகுதியிலே ஒரு பெரும் பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.